தூண்டாத மணி விளக்கை தூண்டி விட்டார் பகவானோ.
அசையாத மணி விளக்கை அசைத்து விட்டார் பகவானோ.
அசையாத மணி விளக்கை அசைத்து விட்டார் பகவானோ.
முத்து போல மூன்று சுடர்கள்
மூன்றே சுடர்கள்
முந்தானையில் விழுகுதையா.
அங்கே முத்து போல மூன்றே சுடர்கள்
மூன்று சுடர்கள்
முந்தானையில் விழுகுதையா.
பார்வதிக்கு தெரியாமலே பகவான் தூண்டா மணிவிளக்கை தூண்டிவிட சிவபெருமானுடைய அருளாலேயே முந்தானையிலே முத்து போல் மூன்று சுடர்கள் விழுகிறது.
தூண்டிவிட ஆமா, சொட்டு சொட்டு சொட்டு.
முந்தானை விழுந்த போது முந்தானை தாழ்கிறது.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்மா.
பார்வதி என்ன நினைக்கிறாங்க? ஓஹோ, ஆமா, குழந்தை கிடைத்து விட்டான் என்று நினைத்துக் கொண்டு முந்தானையை கூட்டி பிடித்தாள்.
முந்தான ரொம்ப வெயிட் ஆயிருச்சு. முந்தானை எப்படி கூட்டி பிடிக்கிறான்? ஆமா, பிடித்தால்
தன்னுடைய அகரத்துக்கு ஓடோடி வருகிறார்.
ஆமா ஆமா வந்து
ஓடோடி வந்து முந்தானையை விரித்து பார்க்கிறார்.
அப்படி எப்படி அம்மா?
பிள்ளை எப்படி இருக்கிறான்? அம்மா போலியா அப்பா போலியா?
அம்மா அம்மா போல கொஞ்சமும் அப்பா போல கொஞ்சம்.
அப்படியா? ஈசன் பகவான் கொடுத்த குழந்தைகள் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
அந்த குழந்தைகள் மூன்றும் கையும் இல்லை காலும் இல்லை, கண்மூக்கு செவிகள் இல்லை, வாயும் இல்லை வயிறும் இல்லை, முண்டம் போல உருளுதையா, வாயும் இல்லை வயிறும் இல்லை, மூணும் முண்டம் போல உருளுதையா,
மூன்று அங்கே வயிறும் இல்லை, வாயும் இல்லை, வயிறும் இல்லை, மூணு மண்டம் போல உருளுதையா.
வயிறும் இல்லை, அது கைகால்கள் உறுப்பும் இல்லை, உறுப்பும் இல்லை, உறுப்பும் இல்லை, அது கட்டை போல உருளுதையா உருளுதையா உருளுதையா.
அங்கே ஒரு இல்லை
அந்த மூன்று குழந்தைகளும் இறைவனுடைய அருளால் பிறந்த குழந்தை.
குழந்தைகள்.
கை இல்ல, கால் இல்ல, கண் இல்ல, மூக்கு இல்ல, மொழி இல்ல, வாய் இல்ல, வயிறு இல்ல, ஊன் இல்ல, உடல் இல்ல, மொத்தத்துல உயிர் இல்ல.
ஆமா, உயிர் இல்லை.
உயிர் இல்லாம இந்த குழந்தை எப்படி பிள்ளையாகுமா?
அது எப்படிமா பிள்ளையாகும்?
கை இல்ல கால் இல்லாம பிள்ளையாகுமாப்பா?
அது குழந்தையாகாதப்பா.
அப்போ மூணு முண்டமாக உருண்டு கொண்டிருக்கிறது.
பார்வதி நினைக்கிறா, பகவான் நம்ம கொஞ்சம் விளையாட குழந்தை கேட்டா மூணு முண்டத்தை கொடுத்திருக்காரு, இதை வச்சு என்ன பண்ண முடியும்?
ஆமா, சரி, ஆமா, முண்டத்தை கீழே போட்டால் ஈசனாகிய பகவானிடத்திலே வருகிறார்.
போட்டால் வருகிறார்.
வந்து என்ன கேட்கிறார்?
என்ன?
பிள்ளை வரம் கேட்டதற்கு பிடி முண்டத்தை தரலாமா?
ஆமா
நான் மணி குழந்தை கேட்டதற்கு ஒரு மாயம் முண்டம் தரலாம்.
ஆமா
இது அம்மா சொல்லுவானா? இது அம்மா என்று உங்களை அப்பா என்று சொல்லுவான். ஐயா, கைகால் இல்லாத பிள்ளைய கட்ட போல கொடுத்திருக்கீங்களே, இந்த குழந்தைகள் எனக்கு எதற்கு?
கட்ட போல கொடுத்துருக்கு. கொஞ்சம் விளையாடுவதற்குமா சொல்ல மாட்டான், அதுவும் சொல்ல மாட்டான்.
அம்மான்னு சொல்லுவானா, இல்ல அப்பான்னு சொல்லுவானா, இல்ல குழந்தையை வாரி கையெடுத்தால் அள்ளி வருவானா?
ஆமா, அது எப்படி வரும்?
அப்ப எதுக்கையா இந்த பிள்ளை?
ஏமா பார்வதி, அப்போ
இது பிள்ளையா இல்லையே, எனக்கு கிடைத்த தொல்லையாக வல்லவா இருக்கிறது.
பிள்ளையாக இல்லை, உனக்கு கிடந்த தொல்லையாக.
ஆமா சுவாமி, அதனால இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம், இல்ல முண்ட வேண்டாம்.
என்ன உன்னை முண்டை உனக்கு வேண்டாம். ஏமா பார்வதி, இந்த மூன்று முண்டங்களுக்கு நான் உறுப்புகளை பிடிச்சு கொடுக்கணும்.
என்ன அப்படியா என்று பகவான் யாரை அழைத்தார்?
ஆமா, பிரம்மதேவனை வரவழைத்தார்.
ஓஹோ,
மூன்று முண்டங்களுக்கு உறுப்புகளை கொடுக்க சொல்றோம்.
சரி, கொடுத்தார்.
பிரம்மதேவன் உறுப்புகளை கொடுக்கிறார், பகவான் உயிர் கொடுக்கிறார்.
ஓ, உறுப்பு கொடுத்தா போதாமா?
ஆமா, உயிர் கொடுக்கணும்லாமா?
உயிர் கொடுக்கணும் இல்லையா?
ஆமா,
மூணு குழந்தைகளுக்கு உயிரை கொடுத்தது பகவான் உயிர் கொடுக்கணும் இல்லையா?
சரி.
முதல் குழந்தை எடுத்து பார்க்கிறார்.
பார்க்கிறார்,
அந்த குழந்தை பெண்ணாக இருக்கிறார்.
பெண்ணாக இருக்கிறார்.
பெண்ணாக பிறந்ததினால் அந்த குழந்தைக்கு என்ன பேர் கொடுக்கிறார்?
பிறந்ததினால் என்ன பெயருமா?
பெண்ணாக பிறந்ததினால் பிறந்ததினால்
பிறந்ததினால்
பிறந்ததினால்
பிறந்ததினால்
பேச்சி என்று பெயர் கொடுத்தார், பெயர் கொடுத்தார்.
பெண்ணாக பிறந்ததினால் பிறந்ததினால்
பெண்ணாக பிறந்ததினால்
பேச்சியல் பெயர் கொடுத்தார், பெயர் கொடுத்தார்.
மையான பேச்சி என்று பேச்சி என்று
பேச்சியன்று
மகாதேவன் பெயர் கொடுத்தார், பெயர் கொடுத்தார்.
அந்த மையான பேச்சியன்று பேச்சியன்று
பேச்சி என்று
மகாதேவன் பெயர் கொடுத்தார், பெயர் கொடுத்தார்.
முதல் குழந்தை பெண்ணாக பிறந்த காரணத்தினாலே அந்த குழந்தைக்கு பேச்சி அம்மாள்.
காரணத்தினாலே ஆமா, பேச்சியம்மாள் பேச்சியம்மாள் பேச்சியம்மா,
ஆமா, மகாதேவன் அருளால் பிறந்ததினால் மையான பேச்சு என்றும், சிவனுடைய அருளால் பிறந்ததினால் தில்லைவன பேச்சு என்று பெயர் கொடுத்தார்.
ஒரு மையான பேச்சியம்மா. ஆகா,
பெயர் கொடுத்தால் போதுமா?
அது எப்படி அம்மா?
இரண்டாவது பிள்ளை எடுத்து பார்க்கறாங்க, ரொம்ப அழகா இருக்கிறான், ரொம்ப சுட்டித்தனம்.
ஆம்பளை குழந்தை. சரி, சுட்டித்தனம்
அந்த குழந்தைக்கு என்ன பேர் கொடுக்கிறா?
என்ன?
அவன் சுடர்வழியில் பிறந்ததீனா சுடலை மாடன் என்று மணிவிளக்கில் பிறந்ததீனா மாடல் ஒரு பெயரா மையானம் போவதினா மாயாண்டி என்று சொல்லி சிவனுடைய அருளாலே சிவல பேரி சுடலை என்று சுடலையில் சிவனாரும் பெயர் கொடுத்தார்.
சிவலபேரி சுடலை
சுடலை என்றோ
பகவானோ பெயர்
ஐயமாட நல்ல சுடலை என்று மகாதேவன் பெயர் கொடுத்தார். சுடலை மாட சுவாமி சுவாமி சிவனாரும் பெயர் கொடுத்தார்.
சுடலை மாட சுவாமி
சுவாமி என்றோ
சிவனாரோ பெயர் கொடுத்தார்.
மணிவிளக்கில் பிறந்ததினால் மாடன் என்றோம்.
மாடன் என்று
இந்த குழந்தை மையானம் போவாரு பகவானுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
அதனாலே மாயாண்டி சுடலை துண்டா மணிவிளக்கில் பிறந்ததினால் சுடலை ஈசன் என்றோம்.
சுடலை சுடலை ஈஸ்வரன் என்று.
சிவ சுடலை மாட சுவாமி என்று பெயர் கொடுத்தார்.
ஆகா,
இரண்டாவது பிள்ளைக்கு மூணாவது பிள்ளை எடுத்து பார்க்கிறார்.
ஆமா அம்மா, என்னதான் உறுப்புகள் கொடுத்தாலும் ஒட்ட மாட்டேன், உருண்டுகிட்டே.
ஓஹோ, உறுப்புகளை கொடுக்க உறுப்புகள் உருகிறது.
உறுப்பை கொடுத்தா உறுப்பு உருளும்.
அதனாலே மூணாவது குழந்தைக்கு என்ன பேர் கொடுக்கிறார்?
என்ன பெயர்?
எப்படிப்பட்ட பெயர் தெரியுமா?
எப்படி?
மாடன் சுடலை மாடனா மையான முண்டனா.
மாடன் சுடலை மாடனா மையான கரமுள்ளனா.
மாடன் சுடலை மாடனா மையான முண்டனா.
மாடன் சுடலை மாடனா மையான கரமுள்ளனா.
அவ சத்தீராதி முண்டனா சாம துறை முண்டனா.
தீராதி முள்ளனா சாமத்துறை முள்ளனா.
அவனுக்கு குடிமுள்ள சுவாமி என்றோ அவ குடியுமுள்ள சுவாமி என்றோ அந்த ஈஸ்வரனார் பெயர் கொடுத்தார். அப்படி மூணாவது குழந்தை முண்டமா உருண்ட காரணத்தினாலே சத்ராதி முண்டன் குழிமுண்ட சுவாமி என்றே பெயர் கொடுத்தார்.
சாமத்துறை பாண்டியன். ஆகா,
மூணு குழந்தைக்கு பெயர் கொடுத்து சரி,
பார்வதி அம்மா கையில் கொடுக்க பார்வதி அம்மா மூன்று விதமான தொட்டில கட்டுற.
என்னென்ன தொட்டில்?
ஒரு பிச்சுப்பூ தொட்டில கட்டி இந்த பேச்சியம்மாளை கிடத்துகிறார்.
ஆமா,
மல்லிகைப்பூ தொட்டில கட்டி இந்த சுடலை மாடன்.
சரி,
முல்லைப்பூ தொட்டில கட்டி இந்த மொட்டை சுவாமி.
ஆமா. மூன்று குழந்தையும் தொட்டில் இட்டு குழந்தையை அழகாக தாளாட்டினார்.
ஆகா, ஒரு தாலாட்டுறம்மா எப்படி?
எப்படி தாளாட்டினார்? இந்த மூன்று குழந்தையும் செவ்வந்தி.